குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். எல்லாம் வல்ல என்னுடைய குருநாதரை வணங்கி மங்கள மகாகணபதியையும் இந்த நாயடியேன் இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காத அன்னை வாராகியுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, நவம்பர் மாத ராசி பலன்கள். இந்த நவம்பர் மாத ராசி பலன்களை ஃபஸ்ட்டு ஒரு 3 நிமிடங்கள் கிரக அமைப்புகள் எப்படி வந்து நவம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி பலன் தரும், அதுக்கு என்ன பேஸ் என்னென்னா பிளானட்ஸுடைய பொசிஷன் என்ன, அதை பொறுத்து தான் பலன்களை சொல்ல முடியும். அப்போ முதல் 3 நிமிடங்கள் ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ். 3 நிமிடத்திற்கு பிறகு ஒவ்வொரு ராசிக்குமான தனித்தனி பதிவுகள், தனித்தனி ராசி பலன்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலே குரு பகவான் வக்ரகதியிலே இருக்கிறார். அதே போல் குரு பகவான் வக்ர நிவர்த்தியும் அடைகிறார். மறுபக்கம் சனி பகவான் அவரும் இந்த மாதத்தில் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ இரண்டு முக்கியமான கிரகங்கள் குருவும் சனியும் இந்த நவம்பர் மாதத்தோடு தன்னோட வக்ரகதி நிலையை நிவர்த்தி செய்து இயல்பு நிலைக்கு திரும்புகிறார்கள். இது நவம்பர் மாதத்துடைய ஒரு ஸ்பெஷல். போன மாதம் வரை மேஷத்தில் இருந்த ராகு இந்த மாதம் மீனத்தில் இருக்கிறார். அதே போல் போன மாதம் துலாத்தில் இருந்த கேது பகவான் இந்த மாதம் எங்கே இருக்காருங்க? கன்னியில் இருக்கிறார். அப்போது ராகுவும் கேதுவும் கன்னி மற்றும் மீன ராசியில் அமைந்திருக்கிறார்கள். சுக்கிரனும் கன்னியிலே இருக்கிறார்கள். ஒரு பெரிய விஷயம், நல்ல விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, செவ்வாய் பகவான் கன்னியிலேருந்து வெளியில் வந்துட்டார். கன்னியில் செவ்வாய் இருந்த வரையிலே மிகுந்த ஒரு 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 ட்ரை பொசிஷன். அது யாராக இருந்தாலும் 12 ராசியாக இருந்தாலும் ஒரு ட்ரை பொசிஷனில் இருந்திருப்பாங்க. எல்லாமே ஒரு மந்தமாக இருக்குது சாமி, ஒரு டிரான்சாக்ஷனே இல்லாமல் இருக்குது, ரொம்ப ஒரு ட்ரை பொசிஷன், வறண்ட சூழ்நிலை. அது வியாபாரமாக இருக்கட்டும், வருமானமாக இருக்கட்டும், பாக்கெட் மணியாக இருக்கட்டும், அப்போ கன்னியில் செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகும். அந்த வார்த்தைக்கு இணங்க எல்லா இடங்களிலுமே அந்த ஒரு வறண்ட சூழ்நிலை இருந்திருக்கும். அப்போ அந்த செவ்வாய் பகவான் கண்ணிலிருந்து வெளியில் வந்துட்டார். ஸோ இந்த நவம்பர் மந்த்துக்கு இது ஒரு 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 ஸ்பெஷல், இன்னும் கூடுதல் பலமாக அமைகிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது இரண்டு முக்கியமான கிரகங்கள் சனியும் குருவும் இயல்பு நிலைக்கு திரும்புதலும், செவ்வாய் கன்னியை விட்டு துலா ராசிக்கு வந்ததும் ஒரு மிகப்பெரிய பலமாக பார்க்கப்படுகிறது. அப்போ இந்த நவம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் நிச்சயம் நம் அனைவருக்கும் ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமைகிறது. வாங்க உங்கள் ராசிக்கு ஸ்பெசிஃபிக்கான ராசி பலன்களை பார்க்கலாம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களே, இந்த மாதம் நவம்பர் மாதம் ஒரு சிறப்பான மாதமாக, இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கடகராசிக்கெல்லாம் கடல் கடந்த யோகம் அதிகரிக்கிறது. அதாவது வெளிநாட்டு யோகங்கள் அதிகரிக்கிறது. ஒரு நீங்கள் சற்றும் எதிர்பார்க்காத வகையில் ஒரு ஃப்ளைட் ஜேர்னி ஏற்படலாம். ஒரு விமானத்தில் பயணம் செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். இன்றைக்கி ஒரு பஸ்ஸில் போகிற மாதிரி, டவுன் பஸ்ஸில் போகிற மாதிரி ஆயிடுச்சு. ஃப்ளைட்டில் போகிறதுங்கிறது ஒரு பெரிய கனவு கிடையாது. இன்றைக்கி எல்லார் கையிலையும் பைசா இருக்குது. இது எதுக்காக சொல்ல வரேன்னாக்கா, சிறுதூர பிரயாணங்கள் ஏற்படும். டொமஸ்டிக் அட்லீஸ்ட் ஒரு டொமஸ்டிக்காவது ஃப்ளைட் ஜேர்னி ஏற்படும். கடகராசி என்பர்களே, மகிழ்ச்சியான மாதமாக அமையும். பிரயாணங்கள் நிறைந்த மாதமாக அமையும். சுப விரயங்கள், சுப செலவுகள் நிறைந்த மாதமாக. நிறைய கல்யாணம் வரலாம். ஊர் ஊராக போக வேண்டிய நான் 21ஆம் தேதி நான் வந்து திருச்சியில் இருக்கிறேன், 22ஆம் தேதி நான் சென்னையில் இருக்கிறேன், 23ஆம் தேதி கோயம்புத்தூரில் இருக்கிறேன். அங்கங்கே ஒரு கல்யாணம். பிரயாணங்கள் நிறைந்த மாதமாகவும் மகிழ்ச்சியான மனநிலையில் இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு இருக்கும். பொதுவாகவே கடகராசி என்பர்களே, உங்களுடைய வரவுகள் எல்லாம் கட்டுக்குள் இருக்கும். இவ்வளோதான் இன்கம், இதுக்கு மேலே உங்களுக்கு இன்கம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய வரவுகள் எல்லாம் கட்டுக்குள் இருக்கும். வரவு செலவுகள் இந்த மாதம் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கவலை வேண்டாம் கடகராசி என்பர்களே. கிணத்துல போட்ட கல் மாதிரி இருக்கு சாமி. வியாபாரமாகட்டும் தொழிலாகட்டும் எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை. ஒரே இடத்துல அப்படியே கிணத்துல போட்ட கல் மாதிரி ஒரே இடத்துல உட்காந்துருக்குங்க சாமி, என்ன பண்ணுறதுனே தெரியல. அதே போல் கடகராசி அன்பர்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, அவங்க எங்கே இருந்தாலும் உள்நாடு வெளிநாடு உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், என்ன சொல்லுவாங்க அவங்க அப்படின்னாக்கா, எதிரிகளுடைய தொந்தரவு அதிகரிச்சிருக்கு, எதிரிகளுடைய தொந்தரவு அதிகரிச்சிருக்கு சாமி, எதிரிகள் தொந்தரவு தாங்க முடியல. அக்கம் பக்கத்துலையா இருக்கலாம், வீட்டுக்கு பக்கத்துலையா இருக்கலாம், எதிர்த்த மாதிரியா இருக்கலாம், பக்கத்து இடத்துக்காரங்களாக இருக்கலாம், நிலத்துக்காரங்களாக இருக்கலாம், விவசாயம் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல, ட்ராவல் பண்ணக்கூடிய இடத்துல, பொது இடங்களில். அப்போ கடகராசி என்பர்களே, எதிரிகளுடைய தொந்தரவுகள் அதிகரித்திருக்கும், கவனம் தேவை. அதே போல் கடகராசி அன்பர்களுக்கு வரவேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும். உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பில் பேமெண்ட்ஸ் பெண்டிங் இருக்குமே ஆனால், எனக்கு இன்னும் பைசா வர வேண்டியது இருக்குது, உழைக்கிற சாமியை உழைச்சிட்டு எல்லாமே எடுத்து எனக்கு நியாயமாக எனக்கு வர வேண்டிய சம்பளம் கூட எனக்கு வரலை, 3 மாதம் அது சம்பளம் வந்து. அந்த மாதிரி ஒரு நல்ல கம்பெனி, ஒரு பெரிய கம்பெனியாக இருக்கும், நல்லா ப்ரொடக்ஷன் பண்ணி நல்லா சேல்ஸ் பண்ணுவாங்க. 70% அந்த ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு வந்துடும், 30% பேலன்ஸ் நிற்கும், லாபம் அங்கேயே வெளியில் நிற்கும். அப்போ அது உழைச்ச காசு, லாபம் தான் முக்கியம் அங்கே. அப்போ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள், உங்களுடைய வேர்வைக்கான கூலி, உங்கள் உழைப்புக்கான ஊதியம், நியாயமாக உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசுகள் வெளியில் இருக்கும். அது இந்த மாதம் உங்கள் கைகளுக்கு வந்து சேரும். வரவேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும். கடகராசி நேயர்களே, ஒரே கவலையாக இருக்குது சாமி, எனக்கு இவ்வளோ பணம் வெளியில் நிற்கிது, அவ்வளோ பணம் வெளியில் நிற்கிது, எனக்கு அந்த பணம் வரணும், எப்படி சாமி நான் பண்ணுறது? கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்களே, பணங்காசுகள் வந்து சேரும். அதுக்கான வழிகள் உண்டு, அதுக்கான பிராயச்சித்தம், அதுக்கான வழிமுறைகள் இருக்குது, பார்த்துக்கலாம், செய்ய முடியும். அப்போ உங்களுக்கு ஏதேனும் வர வேண்டிய பணங்காசுகள் இருக்குமே ஆனால் வந்து சேரும். அதே போல் மெயினாக கடகராசிக்கு சொல்ல வேண்டியது கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், அளவுக்கு மீறிய கடன்கள், அளவுக்கு மீறிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், அல்லது அந்த கடன் பிரச்சனைகளால் வரக்கூடிய வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸாக மாறி இருக்கலாம், வேறு ஏதாவது ப்ராப்ளமாக மாறி இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் அந்த கடனால் பல பிரச்சனைகள் வந்திருக்கலாம். ஒரு மனசில் ஒரு பயம் இருக்கலாம், வீட்டில் ஒரு நிம்மதி இழந்திருக்கலாம். நீங்கள் யாராவது ஒருத்தருக்கு உதவிக்குன்னு போயிட்டு சிக்கலாக மாட்டியிருக்கலாம்.
அல்லது உங்கள் இடத்த வந்து இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து அதில் ஒரு சிக்கலில் போய் பணமே வாங்காமல் உங்களுக்கு கடனை ஏற்பட்டிருக்கும். நீங்கள் கை நீட்டி காசு வாங்கியிருக்க மாட்டீங்க, ஆனால் போய் கடன் சுமையில் போய் மாட்டியிருப்பீங்க. பிஸ்னஸ் நல்லா நடந்திருக்கும், தொழில் நல்லா நடந்துக்கிட்டே இருக்கும், திடீர்னு டவுன் ஆகிட்டுருக்கும். அப்போ ரொட்டேஷன் பிளாக் ஆகிடுச்சுனாக்கா அங்கங்கே பேமெண்ட்டு பிளாக் ஆகிடும். இப்படி கடன் சுமைகள், கடன் பிரச்சனை, இதெல்லாம் வந்து கடகராசிக்கு அந்த கிரக அமைப்புகள் எந்தெந்த வகையில் பாதிப்புகளை ஏற்படுத்தும் ரொம்ப நுணுக்கமாக சொல்கிறேன். இப்படித்தான் நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பீங்கன்னு அக்யூரேட்டாக சொல்கிறேன். அப்போ இது இல்லாமல் ஒரு 2-3 உதாரணங்கள் சொல்கிறேன். இது இல்லாமல் உங்களுக்கு இன்னும் நிறைய அனுபவங்கள் இருக்கலாம். அப்போ கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அது சார்ந்த வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, கம்ப்ளைண்ட்டு, பஞ்சாயத்து, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது அல்லது ஒரு பஞ்சாயத்து பண்ணுறது, மிரட்டுறது, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கடகராசி அன்பர்களே, அந்த கடன் சுமையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கடகராசி அன்பர்களே, வருமானம் அதிகரிக்கும், வியாபாரம் சிறப்பாக இருக்கும், பிஸ்னஸ் நல்ல முறையில் இருக்கும். எந்த பிஸ்னஸை, எனி பிஸ்னஸ், நான் வந்து லிஸ்ட்டு போட்டு சொல்லணும்னா அப்போ அதுவே 10 நிமிஷம் ஆகிடும். ஷேர் மார்க்கெட்டோ, ஸ்டாக் மார்க்கெட்டோ, கம்பெனிஸு, பெரிய பெரிய ஃபேக்ட்ரி, விவசாயிகள்லேருந்து டெக்ஸ்டைல்ஸ் ஆகட்டும், gold, hospitals, auditors, doctors, educations sectors, school, colleges இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், பெரிய பெரிய காலேஜஸ்லாம் நான் போன வாட்டியே சொன்ன அந்த காலேஜஸ்லாம் கொஞ்சம் கவனம் தேவைன்னு. அப்போ நாம் ஒரு ஒரு விஷயத்தையும் ரொம்ப அக்யூரேட்டாக எடுத்து சொல்கிறோம். அதில் அலட்சியம் கூடாது என்பது தான் நிதர்சனமான உண்மை. ஆமாம் போடா, அந்த அலட்சியம் இருக்குமே ஆனால் அது நாம் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்து, எனி பிஸ்னஸ், ஷேர் மார்க்கெட் கூட இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த ஒரு வாத்தியார் உத்தியோகமாக இருக்கலாம். அதான் சொன்னேன், நான் ஒன்று ஒன்றா சொல்ல ஆரம்பித்தா அது அரை மணி நேரம் ஆகும். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் நிச்சயமாக இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமையும். பிஸ்னஸ் இன்க்ரீஸ் ஆகும், வரவு செலவுகள் அதிகரிக்கும், பண நெருக்கடிகள் குறையும், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும் கடகராசி அன்பர்களே. அதே போல் தேவையில்லாத நெருக்கடிகள், பண நெருக்கடியாக இருக்கலாம், அரசியல் நெருக்கடியாக இருக்கலாம், தொழில் நெருக்கடியாக இருக்கலாம், அல்ல எதிரிகளுடைய நெருக்கடிகளாக இருக்கலாம். நெருக்கடிகள் இருக்குமேயானால் எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமே ஆனால், ரொம்ப ட்ரபுள் பண்ணுறாங்க எதிரிகள்லாம், ரொம்ப ட்ரபுள் பண்ணுறாங்க, எதிரிங்க தொந்தரவு தாங்க முடியல, அல்லது மிரட்டுறது, அதிகாரம் செய்வது, பிளாக்மெயில் பண்ணுறது, அரசு அதிகாரிகளை வச்சு மிரட்டுறது, லைசன்ஸ் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், பர்மிஷன்ஸு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம், அல்லது தொழில் எதிரிகள், தொழில் போட்டிகள், வியாபார போட்டிகள், செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், இடப்பிரச்சனைகள், இந்த மாதிரியான உறவு முறைகளில் வரக்கூடிய ட்ரபுள்ஸு, குடும்ப பிரச்சனைகள், இவையெல்லாம் இருக்குமே ஆனால் கடகராசி என்பர்களே கவலை வேண்டாம். அதுவும் இந்த மாதம் குறையும். அதுலேயும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது கணவன் மனைவியாக இருக்கலாம், அல்லது காதலர்களாக இருக்கலாம், மனசுக்கு பிடிச்சவங்களாக இருக்கலாம், வெளியில் பழகக்கூடியவங்களாக இருக்கலாம். பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகள், பெற்றோர்கள், வெளிநாட்டுக்கு போனவங்க, அதே போல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், மன வருத்தங்கள், சொத்து தகராறுகள், இடப்பிரச்சனைகள், இது சார்ந்த வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அவையும் நல்ல முறையில் தீர்வு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நிறைய சப்ஜெக்ட் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். ஸோ கடகராசி என்பர்களே, இந்த நவம்பர் மாதம் ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமையுது. உங்களுடைய கேள்விகள் என்னவோ நிச்சயமாக அதை கொண்டு வாருங்கள், அதற்கு தகுந்த பதில் சொல்லப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராய்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.